Hi all, welcome back to Sowmya Mira's kitchen. இன்றைக்கி மண்டேங்க, திருவாதிரை. ஸோ அதுக்கு நான் 2 டிஷ் நான் பண்ணியிருந்தேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சௌமியா மிராஸ் கிச்சன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃபர்தர் நோட்டிஃபிகேஷனுக்காக. பார்த்துட்ருக்கும்போதே லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி திருவாதிரை. ஸோ நான் வந்து 7 காய் வச்சு ஒரு கறி பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருவாதிரை களி பண்ணேங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து 7 காய் வச்சு உள்ள கறி என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் அரை கப்பு துவரம் பருப்பு, சாம்பார் பருப்பை நான் வந்து ஊற வச்சுட்டு வேக வச்சுருக்கேங்க. கூடவே வந்து காயப்பொடி போட்டு வேக விட்டுருக்கேன். ஸோ இதில் இந்த காய் பண்ணுறதுக்கு 7 வகையான குழம்பு காய் பண்ணுறதுக்கு என்னென்ன காய் எடுத்திருக்கேன்னு பார்க்கலாமா? சிறுகிழங்கு ஒரு 3 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நாட்டுக்காய் என்னென்ன இருக்கோ நீங்கள் அது எல்லாமே சேர்த்துக்கலாம். இது வந்து ஒயிட் பம்கின்னு, அப்புறம் வெள்ளரிக்காய், நம்ம ஊர் வெள்ளரிக்காய், அதாவது நாகர்கோயிலில் கிடைக்கிற வெள்ளரிக்காய் நான் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அது அந்த ஊரில் கிடைக்கிற வந்து கத்திரிக்காய் ஒரு ஹாஃப் பீஸ் இருந்தது, அதை நான் எடுத்துட்டேன். அப்புறம் கேரட்டு, அவரைக்காய், பட்டர் பீன்ஸ் வச்சுருந்தேன். அப்புறம் வாழைக்காய். அதுக்கப்புறம் பெங்களூரில் வந்து இப்போ கர்நாடகாவில் வந்து ஒரு பருப்பு ஒன்று ஃபேமஸ்ங்க. இந்த தை மாதம் தான் வரும் ஆக்சுவலி. அது வந்து என்ன பார்த்திங்கன்னா டிசம்பர்லேருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. பொங்கலுக்கு வந்து சங்கராந்திக்கு வந்து அந்த பருப்பு ரொம்ப யூஸ் பண்ணுவாங்கங்க. ஸோ அது பிதுக்கு பருப்பு. ஸோ அதை எல்லாமே போட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக விட்டுக்கலாம். கூட பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் வேகட்டுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லாவே வேக விட்டுருங்க. இதுதான் வந்து அந்த பிதுக்கு பருப்பு. நான் முதல்ல போட மறந்துட்டேன். ஸோ இப்போ தான் நான் சேர்த்துட்ருக்கேன். வாழைக்காய் நீங்கள் சேர்த்துக்கலாம், பீன்ஸ் சேர்த்துக்கிட்டேன், கேரட் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு புடலங்காய் இருந்தால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட புடலங்காய் இல்லை. பட் நாட்டுக்காய், கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்மளோட இஷ்டம்தான். 7 காய் தான் போடணுங்கிறது கிடையாது. நிறைய காய் நம்ம சேர்த்துக்கலாம். நாட்டுக்காய் என்னென்ன கிடைக்குமோ எல்லா காயும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம வேக விட்டுறலாம். இது நல்லா வேகட்டும். முருங்கைக்காவும் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இதுக்கு ஒரு அரைப்பு நம்ம ரெடி பண்ணோங்க. கொஞ்சமாக மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. ஒரு 6-7 மிளகா வத்தல் எடுத்துக்கிட்டேன். 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம். ஓகேங்களா? இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்கங்க. இதை வந்து நம்ம மையாக பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதை தனியாக வச்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்க காய் நல்லாவே வெந்துருச்சுங்க. கூடவே வந்து நம்ம அவிச்சு வச்சுருக்க பருப்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது ஒரு நல்ல கொதி வரட்டும். இந்த கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பட் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம்.
இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. முதல்ல நம்ம காய் வேகிற அளவுக்கு தான் உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போது பருப்புக்காக உப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த மிக்ஸையும் நம்ம இப்போ வந்து சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. அந்த புளி தண்ணியை வந்து நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா மாங்காய் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட மாங்காய் இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கல. அதனால் புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கிட்டேன். ஸோ மாங்காய் இருந்ததுன்னா நீங்கள் புளியை கம்மியாக போட்டுக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த குழம்பு பார்த்திங்கன்னா 2 to 3 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தப்பருப்பு சேர்த்துட்டு வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் காய் பொடி போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த தாளிப்பை இதோடு சேர்த்துக்கலாங்க. டேஸ்டியான ஹெல்த்தியான 7 வகை காய் கூட்டு நம்ம பண்ணியாச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம திருவாதிரை களி பண்ணலாம் வாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு வந்து பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு. இந்த ரெண்டையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து இப்படி மிக்ஸி ஜாரில் வந்து கொஞ்சம் பொடிச்சு வச்சுக்கோங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் இன்னும் நைஸாக பொடிச்சிருக்கணும், நான் பொடிக்கலை. கொஞ்சம் அந்த ரைஸோட பதம் அதில் இருந்தது, பட் நல்லா வெந்து வந்துடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வந்து நான் சர்க்கரை பவுட்ரு, அதாவது ஜாக்ரி பவுட்ரு வந்து தண்ணி ஊற்றி நான் வந்து மெல்ட் பண்ண வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மண் இல்லாத ஜாகரிங்க. உங்களுக்கு அந்த மாதிரி மண் ஏதாவது தட்டு பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து வடிகட்டியில் வந்து அரிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜாகரி பவுடரோட தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருக்க ரைஸை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லாட்டி கட்டி பிடிச்சிரும். கொஞ்சம் தண்ணி இன்னும் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்கங்க, ஓகேங்களா? உங்களுக்கு பவுடர் இருந்தாலும் ஓகே தான், ஜாகரி பவுடர். இல்லாட்டி அந்த பெரிய பீஸ் மாதிரி கிடைக்கும்ல, அது குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் மெல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஓரளவுக்கு நல்லா திரண்டு வரும்போது பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இன்னும் திக்காக வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்யில் வந்து தாளித்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, அதாவது கேஷ்யூ வந்து இதோட சேர்த்துக்கோங்க. ஆக்சுவலி திக்காகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுங்க. எனக்கு ஒரு 15 to 20 minutes ஆச்சு. ஏன்னா உள்ள ரைஸ் வேகணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு நம்ம டைம் கொடுத்து தான் ஆகணும். கடைசியில் தான் வந்து நம்ம கேஷ்யூ சேர்த்துக்கணும். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. நாளைக்கு பொங்கல், எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Sowmya Mira's kitchen சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃபர்தர் நோட்டிஃபிகேஷனுக்காக. திரும்பி மீண்டும் சந்திப்போம். பாய்.